மௌனம் பேசியதே சீரியல் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேகர் கிட்ட சிவாவோட அக்கா வந்து சொல்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது, இவங்களை வந்து என்னால் கண்டுபிடிக்க முடியல, உண்மையிலே வந்து சந்தோஷமாக தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, இனிமேல் வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்தாங்கன்னு வச்சுக்கேன், அவளுக்கு நாளைக்கு ஒரு குழந்த பிறக்கும், அதை வந்து அப்பா பார்த்துட்டு பேரப்பிள்ளை பிறந்துருச்சுன்னு மனசு மாறிடுவார், அப்புறம் உங்கள் கதி அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டுட்ருக்காரு. இது என்னவோ இருக்குது, அதை நான் கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவோட ரூமில் போய் எட்டி பார்க்குறாங்க. அப்போ சிவா ஜனனிக்கிட்ட, நீ அமெரிக்காவில் தான் இருந்தேன்னு சொல்கிற, ஆனால் நான் என் தலையாட்டி உன்னை இடித்தேன், இப்போ அதுக்கு வந்து கொம்பு முளைக்கும் அப்படின்னு என்னமோ சின்ன பிள்ளை மாதிரி பேசிகிட்ருக்க, நீ உண்மையிலே அமெரிக்காவில் தான் இருந்தியா அப்படின்னு கேட்குறாப்புல. ஆனால் ஒன்று ஜனனி, நீ என்ன நடிப்பு நடிக்கிற, நீ என்னை வாங்கங்கிறதும் போங்கங்கிறதும் என்ன கொஞ்சுறதும் எல்லார் முன்னாடியும் அப்படியே ரொம்ப பரஸ்பரசமாக இருக்கிற மாதிரி நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து அவ சிவாவோட அக்கா வந்து கேட்டுடுறாங்க. ஐயோ இவங்க கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி துளசி வந்து போய் டோரை திறந்து பார்க்கும்போது அவங்க விறுவிறுன்னு மாடி ஏறி போயிடுறாங்க. ஆனால் துளசி வந்து பார்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்மளை வந்து அவங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சிவாட்ட வந்து சொல்லிடுவாங்க. சிவா காலையிலேயே நான் இதுக்கு ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்துட்டு எங்கே ஜனனியை காணோம் அப்படின்னு வீட்டில் வந்து தேடுவார். அப்போ எல்லாரும் வந்து வீட்டில் என்ன ஜனனியை தேடிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. ஜனனி வா ஜனனி, இந்தா உனக்கு தான் நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், சர்ப்ரைஸ், கண்டுபிடி பார்க்கலாம் அப்படின்னோடனே துளசி வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொல்ல, உனக்கு பிடிச்ச மல்லிகைப்பூ தான் வாங்கிட்டு வந்தேன், நீ தானே கேட்ட, அமெரிக்காவிலலாம் பூ வேணும் அப்படின்னு கேட்ப, அதனால தான் முளை நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லி நீங்களே தலையில் வச்சு விடுங்கன்னு துளசி சொல்ல தலையில் வந்து வச்சு விடுறாரு சிவா. இதை பார்த்துட்டு இருந்தாங்க எல்லாரும். அப்போ சிவாவோட சிஸ்டரை கூப்பிட்டு, இந்த உங்கள் எல்லாருக்கும் நான் பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை நீங்கள் எல்லாரும் வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்துட்டு, சரிவா நம்ம மேலே போகலாம் அப்படின்னு சிவா வந்து துளசியை கையை பிடிச்சி கூப்பிட்டுட்டு மேலே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சிவாவோட அக்கா, இல்லை எனக்கு இன்னமும் ஏதோ சந்தேகமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி சேகர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதில் என்னவோ இருக்குது, தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சே தீர்றேன் அப்படின்னு அர்த்த ராத்திரியில் போகலாம் அப்படின்னு சொல்லும்போது சேகர் வந்து, ஏ அர்த்த ராத்திரியில் ஒருத்தர் ரூமை போய் பார்க்குறது தப்பு இல்லையானோன்னே நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போய் டோரை வந்து தட்டுறாங்க. அப்போ தூக்கி வாரி போட்டுருது துளசிக்கு. உடனே பாயெல்லாம் எடுத்து மறைச்சி கீழே வச்சுட்டு சிவாவை எழுப்பி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போய் டோரை திறக்கிறாங்க துளசி. சேகரோ, ஏ நீ டோரை தட்டுறதெல்லாம் தப்பு, ஏ என்ன தப்பாக நினப்பாங்க அப்படின்னு சொல்லி விறுவிறுன்னு மாடி ஏறி ஓடிடுவாங்க. அப்போ துளசி கிட்ட வந்து ஒன்றும் இல்லை, நான் சிவாட்ட பேசணும் அப்படின்னு உள்ளே வராங்க அப்படியே. அப்போ ஏய் சிவா, என்னோடய ஃபோன் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, கொஞ்சம் சரி பண்ணி தரியானோன்னே, என்னக்கா நீ இந்த நேரத்தில் வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணுற, நாங்கள் வந்து ஜாலியாக இருக்கோம், இப்போ வந்து நீ தொல்லை கொடுக்குற மாதிரி வந்திருக்கியே, நான் காலையில் சரி பண்ணுறேன், முதல்ல நீ ரூமை விட்டு வெளில போக்கா, நாங்கள் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜனனியை வந்து பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு கொஞ்சுற மாதிரி எல்லாம் ஆக்டிங் போட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க வெளியில் வந்துடுறாங்க. ஜனனி தலையில் உள்ள பூவை எல்லாம் வந்து சிவா வந்து பிச்சு பெட்டு ஃபுல்லாக போட்டு வச்சுருவாரு. அவங்க அக்கா இதை பார்த்துட்டு ஷாக்காகி போயிடுறாங்க. அப்புறம் காலையில் விடிஞ்சோன்னே அவங்க கோலம் போடுறாங்க துளசி. அப்போ சிவாவோட சிஸ்டர் வந்து வண்டியை காரை வந்து ஆன் பண்ணி ரிவர்ஸில் வராங்க. அப்போது துளசி மேலே வந்து அப்படியே இடிச்சிடுறாங்க காரை. துளசி அப்படியே கீழே கோலமாவோட கீழே விழுந்துடுறாங்க. அந்த பக்கம் சேதுவை காமிக்கிறாங்க. சேது என்னடா ஆச்சு அப்படின்னு அவங்க அக்கா வந்து துளசியை கண்டுபிடிச்சானா நாகர்கோவில் ஃபுல்லாக சல்லடை போட்டு சலிச்சு தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே அவள் இல்லை. ஓடுற காரில் வந்து இவ ஃபோனை தூக்கி போட்டுட்டு எங்கேயோ பஸ் ஏறி போயிட்டா, அந்த ஊர்லேயே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, எப்படியா இருந்தாலும் நீ வர்றது தெரிஞ்சு தானே அவள் போயிருப்பா, அப்போ அங்கே தானே இருந்திருப்பான்னொன்னே எனக்கும் சந்தேகமாக தான் இருக்குது, ஆனால் எங்கே போனாலும் நான் துளசியை விட மாட்டேன், அவளை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியாது, கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த கல்யாணம் வேணான்னு தப்பிச்சு ஓட பார்த்தா, நான் பிடிச்சி அவங்க அப்பாவை கொன்னுருவேன் அப்படின்னு மிரட்டி இல்லை நான் தாலி கட்டியிருக்கேன், அவள் லேசுப்பட்டவ கிடையாது, அவள் எங்கே இருந்தாலும் சரி நான் தேடி கண்டுபிடிச்சி அவளை திரும்ப கூப்பிட்டு வராமல் விட மாட்டேன், எல்லாம் என் நேரம், அன்னைக்கு கார் ரிப்பேர் ஆனதுனால தான் அந்த பஸ்ஸில் ஏற வேண்டி போச்சு, அந்த பஸ்ஸில் ஏறினதுனால தான் இப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்கு, இல்லைன்னா இந்நேரத்துக்கு துளசி இங்கே இருந்திருப்பான்னொன்னே நீ இதுக்கப்புறம் என்னடா பண்ண போகிறன்னொன்னே நான் கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வராமல் விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்காரு. சுமதி இருக்காங்கல்ல, அவளை கேட்டால் துளசி இருக்கிற இடம் தெரிஞ்சு போகுது, சுமதியை ஒரு கண்ணு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.